அனைவருக்கும் வணக்கம். கருப்பெரும் கலை இந்த வாட்ஸ்அப் குழுவை பற்றியான ஒரு விளக்கப்பதிவு. இந்த கருப்பெரும் கலை என்பது மழலை வரம் வேண்டி, அதாவது மழலை செல்வம், அதாவது செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது செல்வம்னா எதுனா, நம்ம வீட்டில் பீரோலையோ வங்கிகளில் இருக்கக்கூடிய பணம், நகை, இதெல்லாம் செல்வம் கிடையாது. இவைகளெல்லாம் வந்து பொருட்கள். செல்வம் அப்படின்றது, செல்வம் என்பது என்ன என்னவென்றால் மழலை செல்வம். அதாவது நம்ம வைத்திருக்கக்கூடிய கிணறு கிணறு வீட்டில் இருக்குது அப்படின்னா அது செல்வம். தோட்டம் வச்சுருக்கோம், அது செல்வம். நிலப்பரப்பு, மரங்கள், நிறைய மரங்கள் வச்சுருக்கோம், அது செல்வம். ஆணிரைகள், அதாவது உயிரினங்களை நம்ம நம்ம கூடவே வளரும் இல்லையா, மாடுகள், கோழிகள், இன்னும் பிற விலங்குகள், ஆடுகள், இப்படி நம்ம மரபு சார்ந்த வாழ்க்கை முறையே. இப்போ நீங்கள் ஒரு ஏக்கர் நிலம் வச்சுருந்தீங்கன்னா அதில் ஒரு கால் ஏக்கரில் தான் வீடு இருக்கும். மற்ற நிலப்பரப்பு எல்லாமே தாவரங்களுக்கும் பிற உயிரினங்களுக்குமான அவங்களோடு வாழ்ந்த ஒரு வாழ்க்கை முறை தான் நம்மளுடைய அழகான வாழ்க்கை முறை. இவைகளெல்லாம் செல்வங்கள். அந்த வகையில் மழலை செல்வம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். குழந்தை செல்வம், மழலை செல்வம்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். அதாவது உருப்பொருள் அப்படின்னு தமிழில் சொல்லப்படக்கூடிய ஒரு அழகான வார்த்தை. உருப்பொருள் என்பது மனிதர்களால் உருவாக்கப்பட முடியாத பொருள். இறைவனால் உருவாக்கப்பட்டு வழங்கப்படக்கூடிய பொருட்கள் எல்லாமே ஒரு பொருள். அதை மனிதர்கள் உருவாக்க முடியாது. ஒரு அதாவது நீரில் H two O, hydrogen, oxygen இருக்குன்றத கண்டுபிடிச்சி மனிதர்களால் சொல்ல முடியும். ஆனால் ஒரு சொட்டு தண்ணீரை உருவாக்க முடியாது. அது அப்படி புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த ஒரு பொருள் அப்படின்னு என்பது இறைவனால் உருவாக்கப்பட்ட படுகின்ற பொருட்கள்லாம் ஒரு பொருட்கள். அப்படிப்பட்ட ஒரு பொருட்கள் நமக்கு நம்ம வாழ்க்கையில் வாழும்போது நமக்கு அமையப்பெறுவது என்பது இறைவனோட அருள்.
அந்த அருள் வழங்கலில் வழங்கப்படுவது தான் குழந்தை செல்வம் அப்படின்னு சொல்கிறது, மழலை செல்வம். இதை இன்றைக்கு உள்ள நாகரிக வளர்ச்சியில், விஞ்ஞான வளர்ச்சியில் இந்த குழந்தை பேர் தள்ளி போனால் இந்த கருத்தரித்தல் மையங்களில் போய் குழந்தை பெறுவது, அதற்காக மருத்துவமாக அதை பார்ப்பது, அதாவது குழந்தை பெருவம் பெறுவதே இன்று மருத்துவமாக இருக்குது. தாய்மை அடைந்ததையே நோயாளியாக இருக்குது இன்னைக்கு. இன்னைக்குள்ள காலம் மனிதர்கள் அறிவு செருக்கில் இந்த இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். குழந்தை பேர் தள்ளி போகுதுன்னா அதுக்கு என்ன காரணம்? என்னுடைய வாழ்வியல் ஒழுங்குகள் சரியானதாக இருக்கிறதா? என்னுடைய உடலை நான் பேணுகிறேனா? என்னுடைய உணவு முறை சரியாக இருக்கிறதா? என்னுடைய மனநிலையும் நான் அரவணைக்கும் பண்பில் குணத்தில் இருக்கிறேனா? இதெல்லாம் இல்லாமல் நான் ஏதோ கிடைச்சதை சாப்பிடுவேன், நினச்சபடி வாழ்வேன்ற வாழ்க்கையில் வாழ்கிறவங்களுக்கு இது தள்ளி போகுது. அதற்கு காரணம் நாம் தான். இது ஏதோ ஒரு கருவிகளை கொண்டு மருத்துவர்களை நாடி இதை கண்டுபிடிச்சி இது இதெல்லாம் குறை, கருமுட்டை வளர்ச்சி இல்லை, விந்தணு குறைபாடு, இதெல்லாம் நீங்கள் இருக்கிறத கண்டுபிடிக்கிறீங்க. இருக்கிறத கண்டுபிடிச்சாச்சு. இது ஏன் ஏற்பட்டது, என் உடலில் ஏன் இந்த நலக்கு இந்த சீர்கேடு இருக்குது அப்படின்றத கேள்வியாக உள்ளே வச்சு, இதை நமக்குள் ஏன், எதனால், எதற்காக என்ற ஒரு ஆழமான ஒரு கேள்வியை நமக்குள் வைத்து சீர்தூக்கி பார்க்கும்போது அதற்கு விடை நம்ம உள்ளே இருந்தே எழும். இதனால்தான் இதை நான் சீர்படுத்தி கொண்டால் எனக்கு அது சரியாயிடும். அவ்வளோ எளிமையானது மழலை செல்வத்தை பெறுவது. இது படைப்பாற்றலால் வழங்கப்படக்கூடிய வரம். இதை கருத்தரித்தல் மையங்களில் போய் உடலை சிதைத்து கொண்டு எவ்வளோ மருந்து மாத்திரைகள் ஊசிகளை போட்டுக்கொண்டு போராடி பணம் ஏகப்பட்டது செலவு செய்து நீங்கள் போராடி பெறுவது வரம் அல்ல. அதை வரம் என்ற பெயரில் உங்களுக்கு வழங்கப்படக்கூடிய தண்டனை. இதை நான் இப்படி சொல்கிறதுனால இதற்கு முயற்சி, இது முயற்சின்னு கூட சொல்ல முடியாது. உங்களுடைய குறைகளை நீங்கள் தான் சீர் செய்துக்கணும். இதை வேற மாதிரியாக புரிஞ்சுக்கிட்டு இது ஒரு குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகக்கூடாது. அதற்காக நான் இதை சொல்லவில்லை, ஒரு புரிதலுக்காக இதை புரிஞ்சு கொள்ளுங்கள். ஏன்னா கருத்தரித்தல் மையம் என்பது உங்கள் வீட்டோடைய படுக்கை அறை தான்.
கருத்தரித்தல் என்பது இயல்பு, அது மருத்துவம் அல்ல. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்படி ஆரா யோகா மையத்தின் மூலியமாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த கருப்பெரும் கலை என்பது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஐந்து மாத பயணம் இந்த குழு. இதில் முதலில் வழங்கப்படுவது வீடியோ ஆலோசனை. முதல்ல அதாவது audio on video online consultation, அதான் முதல்ல. இணைய வழியாக இணைந்து கணவன் மனைவி இருவராக இந்த குழுவில் பயணிக்க மட்டுமே அனுமதி, ஒருத்தருக்கு மட்டும் இல்லை. எனக்கெல்லாம் நல்லா இருக்குது, நான் எதுக்கு பயணிக்கணும் அப்படின்லாம் இல்லை. இது வந் இது ஒரு சார்ந்து செயல்படுவதல்ல, சேர்ந்து இணைந்து பயணிப்பது. மழலை செல்வம் என்பது இரு தம்பதியர்கள் இருவரும் சேர்ந்த ஒரு செயல்பாடு தானே. இணை சேரும்போது ரெண்டு பேரும் சேர்றோம்ல, அப்போது அதற்குண்டான ஒரு அடிப்படை வாழ்வியல், உணவியல், மனவியல், உடலியல், இந்த செயல்களையும் இருவரும் சேர்ந்து தான் செயல்படணும். அப்படி தான் இதில் அனுமதி வழங்கப்படுது, வழங்கப்பட்டது. இனிமேலும் அப்படி தான். இந்த குழுக்களில் பயணித்து வெளிநாடுகளில் வாழக்கூடிய தம்பதிகள் எத்தனையோ பேர், நூற்றுக்கணக்கான பேர் என்னை நேரடியாக பார்த்தது கூட, என்னை நேராக பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. ஏன்னா நான் ஒரு மருத்துவர் கிடையாது, நான் மருத்துவன் அல்ல. உடலை பற்றியான ஒரு சிறு புரிதல் எனக்கு உண்டு. அந்த புரிதலை உங்களுக்கு வழிகாட்டுதலாக வழங்கி, அந்த வழிகாட்டுதலில் நீங்கள் வாழும்போது உடல் தன்னைத்தானே எந்த விதமான சீர்நிலை கேடையும் சரி செய்து கொள்ளக்கூடிய வழிகாட்டுதல்களை நான் உங்களுக்கு வழிகாட்ட முடியும். அதன் அடிப்படையில் இயங்குவதுதான் இந்த கருப்பெரும் கலை. இந்த குழுவில் பயணித்து மழலை செல்வங்களை பெற்று இன்றும் அந்த குழந்தைகளோடு மகிழ்ச்சியாக வாழக்கூடிய தம்பதியர்கள் பல நூறு பேர். அந்த ஒரு அடிப்படையில்தான் இந்த குழு தொடர்ந்து செயல்படுகிறது. உங்களை நீங்கள் புரிந்து கொண்டு, உங்களை நீங்கள் திருத்திக் கொண்டு வாழ்வில் வாழும்போது இறைவனின் அருள் முழுமையாக கிடைக்கும். அதாவது இந்த வாக்கியத்தை நன்றாக மனதில் பதிவு செய்து கொள்ளுங்கள். தன் உடலை தன் உடலை பேணாதவரை இறைவன் பேணுவதில்லை.
தன் உடலை பேணுவதுன்னா அதை பாதுகாக்கிறதெல்லாம் இல்லை, பொருந்தா பொருந்தக்கூடிய செயல்களில் பயணிப்பவர்களை, அதாவது பேணுவது அழகான தமிழ் வார்த்தை. பேணுவது உங்கள் எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். தன் உடலை பேணாதவரை இறைவன் காப்பதில்லை, பிறரை பேணாதவரையும் இறைவன் காப்பதில்லை. இது ஆழமான இந்த வார்த்தைகளை உங்களுக்குள் உணர்ந்து புரிந்து கொள்க, பதிவு செய்து கொள்க. தன் உடலை பேணணும். பேணுவது அது தன்னைத்தான் உணர்வது இறைவனை உணர்வதற்கு ஒப்பானது. அதன் அடிப்படையில் நீங்கள் உங்களை உணர்ந்து பயணிக்கக்கூடிய பயணம்தான் இந்த கருப்பெரும் கலை. கணவன் மனைவியாக இருவரும் சேர்ந்து பயணிக்கக்கூடிய பயணம் இது. இதில் இதில் இணைஞ்சா அதிகாலையில் நாலரை மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும். தினமும் பச்சை தண்ணியில் தலை குளிக்கணும். மாதவிடாய் காலத்தில் பெண்கள் எப்படி இருக்கணுன்ற வழிகாட்டுதலும் இதில் வழங்கப்படும். அதுபோல் விரத முறைகள் கடைபிடிக்கணும். உடல் கழிவு நீக்கம், உடலில் தேக்கம் அடையாமல், கழிவுகள் தேக்கம் அடையாமல் அதை நீக்கிறதுக்கு உண்டான எளிமையான செயல்முறை எல்லாமே நீங்கள் இணைய வழியாக, நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வாட்ஸ்அப் குழுக்கள் மூலியமாக இணைந்து நீங்களே உங்களை சீர்து சீர்படுத்தி கொள்ளக்கூடிய வழிகாட்டல் தான் இதில் வழங்கப்படும். எதற்கும் மற்றவர்களை நம்பி பின்தொடர்ந்து செல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. அப்படி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு இந்த குழு. இதில் அந்த அதிகாலை கண்விழிப்பு, குளிர்ந்த நீரில் குளியல், விரத முறைகள், உணவு முறைகள், ஐந்து விதமான காலகட்டம் உள்ள உணவு முறைகள். அதை விட அதையெல்லாம் விட மிகவும் முக்கியமாக இணைய வழியாக தினமும் காலை ஆறு மணிக்கு யோக பயிற்சியில் இணைஞ்சு பயணிக்கணும். இணைய வழியாக இணைய வழி யோக பயிற்சி ஐந்து மாத பயிற்சி, அதுவும் இதில் மிகவும் அடிப்படை. ஐந்து மாத யோக பயிற்சி, ஐந்து விதமான கால அளவு உள்ள உணவு முறை திட்டங்கள், விரத முறைகள், உடல் கழிவு நீக்கம், மனதையும் சீர்நிலையில் வைத்து கொள்ளக்கூடிய ஆத்ம சுத்தி, ஆன்மாவை தூய்மைப்படுத்தி கொள்ளக்கூடிய உணர்வு நிலைகள், அதோடு சேர்ந்த துருவதானம் துருவ தியானம். அதாவது எங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை உலகையே காக்கக்கூடிய அருள்ஞான குழந்தையாக பெற வேண்டும்.
எங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை உலகையே காக்கக்கூடிய அருள்ஞான குழந்தைகளாக பிறக்க வேண்டும் என்ற ஆழ்ந்த விருப்பம் உள்ள தம்பதியர்கள் இந்த குழுவில் இணைந்து பயணிக்கலாம். அதாவது எடுக்கக்கூடிய உணர்வே மேன்மையான உயர்ந்த உணர்வுகளாக நம்மள்கிட்ட இருக்கணும். ஏதோ நான் மலடி இல்லை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக ஒரு குழந்தைய பெற்றுக்கணும் அப்படின்ற உணர்வுகளை எடுக்கக்கூடாது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு, சுற்றி இருக்கிறவங்களாம் கேட்குறாங்க, மாமியார் கேட்குறாங்க, நாத்தனார் கேட்குறாங்க, இவங்களுக்கு வேண்டிய ஒரு குழந்தைய பெறணும், அவங்களுக்கு வேண்டிய குழந்தை பெறணும், உங்களுக்காக. அது படைப்பற்றால் வழங்கப்படக்கூடிய அழகான ஒரு வரம். அது ஏதோ நிரூபிப்பதற்காக ஒரு காரண காரியத்தோடு அந்த உணர்வுகளை நாம் அப்படி எடுக்கவே கூடாது. என்னை சந்திக்கிறவங்க சொல்லுவாங்க, நாங்கள் பேபிக்கு பிளான் பண்ணுறோம் அப்படின்னு. அது என்ன பிளான் பண்ணுறது? பிஸ்னஸுக்கு பிளான் பண்ணலாம், வியாபார தொழிலுக்கு திட்டமிடல் பண்ணலாம். குழந்தையை பெற்றுவதற்கு என்ன திட்டமிடணும்? படைப்பு எவ்வளோ அழகாக வச்சிருக்கு. ஒரு ஆணும் பெண்ணும் இன்பமாக இணைந்து உச்சத்தை தொடும்போது ஒரு உயிரே ஜனிக்குது. அப்படிதானே அதை வச்சிருக்கு. அதுக்கு திட்டமிட்டு ஒரு முயற்சியோ முயற்சி கூட செய்ய வேணாம். நீ மகிழ்ச்சியில தான் அது நிகழும். நீ முழுமையான மகிழ்ச்சியில் திளைக்கும் போது ஒரு உயிர் ஜனிக்கும். அப்படிதான் படைப்பு அதை அழகாக வச்சிருக்கு. அதை இப்படி ஒரு காரண காரியங்களோடைய வாழ்க்கையில பயணிக்கிறவங்களுக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. நாங்கள் குழந்தைக்கு பிளான் பண்ணுறோம், அதாவது பேபிக்கு பிளான் பண்ணுறோம். இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தவே கூடாது. இது ஒரு அழகானது, அது இயல்பாக நடக்கும். அது நடக்கலை, எனக்கு தள்ளி போகுது அப்படின்னா என்னுடைய உடல்ல ஏன் இந்த எனக்கு ஏன் இந்த வரம் வழங்கப்படலை, தாமதமாகுது என்ற கேள்வியை நீங்கள் உங்களுக்குள்ளே தான் கேட்கணுமே தவிர இதை போய் ஒரு மருத்துவர்கிட்டையோ யாருக்கிட்டையோ போய் கேட்கக்கூடாது. உடலில் ஏற்படக்கூடிய சீர்நிலை கேடுகள் ஒரு பெரிய குறையே அல்ல. அது உடல்தான் முழுமையாக சீர்படுத்தும். வேற யாராலையும் அதை சீர்படுத்த முடியாது. எந்த மருந்தோ மருத்துவமோ எதுவுமே அதை சீர்படுத்த முடியாது. உடல் தன்னைத்தானே சீர்படுத்தி கொள்வது நூறு சதவீதமாக நடக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? நான் சொல்கிறது தான், உடலில் கழிவில் தேக்கம் இல்லாமல் இருக்கணும், இந்த வாழ்வியல் ஒழுங்குகளில் இருக்கணும், உடல் இயக்கம் அது அடிப்படை, அதோட உணவு முறை, மனதின் சீர்நிலை. இது எவ்வளோ எளிமையானது.
இதை பண்ண முடியாதா? சரி, எப்படி தெரியல அப்படின்றதுக்கு தான் இந்த வழிகாட்டுதல். அதான் இந்த குழுக்களில் வழங்கப்படும். இப்படி பயணித்து பத்து வருடம் எட்டு வருடம் குழந்தையே இல்லாத தள்ளி போன தம்பதியர்கள்லாம் ரொம்ப எளிமையாக குழந்தை பெற்றுட்டு இன்னைக்கு மகிழ்ச்சியாக வாழ்ந்து நம்ம ஆரா யோகா மையத்துக்கு நன்றிகளை சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்படி உங்கள் மேல் நீங்கள் நம்பிக்கை வைத்து படைப்பாற்றலிடம் சரணாகதி அடைந்து பயணிக்கிற பயணம்தான் இந்த கருப்பெரும் கலை. விருப்பமுள்ள தம்பதியர்கள், அதாவது எங்களுக்கு பிறக்கும் குழந்தை மகரிஷிகளை போன்று, அகத்திய மாமகரிஷை போன்று உலகையே காக்கக்கூடிய அருள்ஞான குழந்தைகளாக பிறக்க வேண்டும் என்ற ஏங்கி விருப்பமுள்ள தம்பதியர்கள் இணைந்து பயணிக்கலாம். இந்த குழு எப்பொழுது துவங்கும், எத்தனை நாட்கள், அதற்குண்டான கட்டணம், கணவன் மனைவி இருவருக்குமான இணைந்த கட்டணமாக இது வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் இந்த வீடியோ பதிவின் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வழங்கப்படும். அதை பார்த்து தெரிந்து கொண்டு இணைந்து இறைவனின் அருளோடு அந்த செல்வத்தை அனைவராலுமே பெற முடியும். நன்றி.